உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் Muthu Reports, Muthu Prakash பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட 50% வரியை வந்து போட்டிருக்கு. நேற்று நான் போட்ட யூடியூப்பில் 25% வரின்னு சொல்லியிருந்தேன். இப்போ 50% ஏற்றிருக்காரு. ஸோ இதனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்திய பொருளாதாரம் வந்து இன்னும் பலவீனமாக அடைஞ்சிட்டு தான் இருக்கும். ஏன்னா கோயம்புத்தூரில் பார்த்துருப்போம், இப்போவே வந்து பார்த்தோன்னா இதாகிட்டு இருக்குது. பல சரக்குகள், முட்டை, இந்த காட்டன் இது பம்ப் இதெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நம்ம மோடி அவர்களும் பதிலுக்கு வந்து அமெரிக்காவில் சில பொருட்களை இந்தியாவில் தடை விதிக்கப்படும்னு சொல்கிறாரு. இன்டெரக்டாக சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வந்து என்ன வார் போயிட்டு இருக்குன்னு தெரியல. பாக்கி நம்ம ரஷ்யாக்கிட்டையும் ஈரான்கிட்டையும் நம்ம பொருளாதாரத்தை மேம்படுத்த நிறுத்தணுன்ற ஒரு கான்செப்டை தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை இந்த ரஷ்யாக்கிட்டையும் ஈரான்கிட்டையும் நம்ம வர்த்தகத்தை நிறுத்திட்டா நமக்கு மறுபடியும் பழையபடி நார்மலுக்கு ஆயிடும்னு சொல்கிறாங்க. இதனால் அதானி அம்பானிகளுக்கும் பிரச்சனை வரும். பல சருக்களை பார்க்கலாம். ஸோ நம்ம மோடி ஐயா அவர்கள் எது மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நம்ம பொறுமையாக வந்து பார்த்தான்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் Muthu Reports, Muthu Prakash. Bye bye.